நம்ம ரத்த சிவப்பணுக்கள் ஏற்படுற குறைபாடை தான் நம்ம அனிமியான்னு சொல்றோம். அது என்ன குறைபாடுனா அதோட வடிவத்திலேயோ எண்ணிக்கையிலேயோ ஏற்படுற குறைபாடு. இந்த அனிமியாக்கான காரணங்கள் நிறைய இருந்தாலும் முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது எதுன்னா இரும்புச்சத்து குறைபாடு. இந்த ஒரு ட்ரிங்கை நீங்க குடிக்கிறதால உங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு சரி செய்யப்படுகிறது. இந்த ட்ரிங்கை குடிக்கிறதால நமக்கு என்னென்ன நன்மைகள்ன்றது பார்க்கலாம் வாங்க. இந்த ட்ரிங்கில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால நம்ம உடம்புல புற்றுநோய் செல்கள் வளர்றதும் புற்றுநோய் வராமலையும் தடுக்கலாம். இந்த ட்ரிங்கை குடிக்கிறதால இதில் இருக்கிற கால்சியம் மற்றும் போரான் சத்துக்கள் நம்ம எலும்பு தேய்மானத்தை சரி செய்யறதுக்கும் நம்ம எலும்பை உறுதியாக்குறதுக்கும் பயன்படுது. இந்த ட்ரிங்கில் அதிகமான இரும்பு சத்து இருக்கிறனால நம்ம உடம்புல ஏற்படுற இரும்பு சத்து குறைபாடுகளை சரி செஞ்சுக்கலாம். இந்த ட்ரிங்கில் பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் இருக்கிறனால நம்மளுடைய கண்ணோட ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். இந்த ட்ரிங்கில் ஃபைபர், பொட்டாசியம், பாலிஃபினால் போன்ற சத்துக்கள் இருக்கிறனால நம்மளுடைய இதய ஆரோக்கியம் மேம்படுது. உதாரணமாக சொல்ல போனோம்னா பிளட் ப்ரெஷர் போன்ற வியாதிகளை சரி பண்ணுறதுக்கும் கொலஸ்ட்ரால் போன்ற வியாதிகளை சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மேலும் இந்த ட்ரிங்கில் விட்டமின் சி மற்றும் ஜிங்க் சத்துக்கள் இருக்கிறனால நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் ஸ்ட்ராங் ஆகுது. டயபெட்டிக், கேன்சர், ஹார்ட் அட்டாக் போன்ற கிரானிக் டிசீஸ்கள் வராமல் நம்மளை காப்பாற்றுக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க ரெஸ்வெட்ரால் என்ற காம்பவுண்ட் நம்ம இதய நாளங்கள் ஏற்பட்ட டேமேஜை சரி செஞ்சு நம்ம உடம்புல ஆரோக்கியமான பிளட் சர்க்குலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த ட்ரிங்க்ல இருக்க மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டயபெட்டிக் பேஷண்ட் வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டா போதும். நார்மலாக இருக்கிற அனிமியாவில் பாதிக்கப்பட்டவங்க இது வீக்லி த்ரைஸ் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ட்ரிங்கை நம்ம நைட்டு உணவுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இந்த ட்ரிங்கை செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச திராட்சை தான். இந்த ட்ரிங்கை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஐம்பதுலேருந்து எழுபது காஞ்ச திராட்சை எடுத்துக்கலாம். அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த திராட்சையிலையும் கெமிக்கல் ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்குது. கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி அதை ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊறின காஞ்ச திராட்சை இப்படி உப்பி இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் கண்கூடா தெரியுது. இந்த ஒரு லிட்டர் தண்ணி இரநூறு எம்எல்ஆ சுண்டுற அளவுக்கு இதை காய்ச்சணும். அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சதை வடிகட்டி எடுத்துக்கிட்டா நமக்கான திராட்சை குடிநீர் தயார். மொத்தத்தில் இந்த ட்ரிங்கை நம்ம குடிக்கிறதுனால அனிமியாவும் சரி செஞ்சு அனிமியாவில் ஏற்பட்ட பாதிப்புகளையும் சரி செய்ய ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு அனிமியா பேஷண்ட் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். VISION POSSIBLE.